வணக்கம். நாம எல்லாரும் பசுமை ஆற்றல், கிளீன் எனர்ஜின்னு பேசிட்டு இருக்கோம். ஆனா இந்த கிளீன் எனர்ஜி புரட்சிக்கு பின்னாடி ஒரு மறைக்கப்பட்ட விஷயம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமா, நம்மளோட பருவநிலை இலக்குகள் உலக அரசியல் அதிகார போட்டிகளோட பின்னி பிணைஞ்சிருக்கு. நம்மளோட தூய்மையான எதிர்காலம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சின்ன சின்ன காந்தங்களை நம்பிதான் இருக்கு.
சரி, இன்னைக்கு நாம எதை பத்தி எல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன ஓட்டம் பாத்திரலாம். முதல்ல நம்ம கிரீன் டெக்னாலஜிக்கு எந்த அளவுக்கு கனிமங்கள் தேவைப்படுதுன்னு பார்ப்போம். அப்புறம் எல்லாத்தையும் இயக்குற அந்த சூப்பர் காந்தங்கள்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறமா இதுல சீனாவின் பங்கு என்ன, புவிசார் அரசியலுக்கும் இதுக்கும் என்ன ஒரு ஆச்சரியமான தொடர்பு இருக்கு, இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிக் கேம் என்ன, கடைசியா எதிர்காலத்துல இந்த சப்ளை செயின் எப்படி இருக்க போகுதுன்னு அலசுவோம்.
சரி வாங்க, முதல்ல ஒரு பெரிய படத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். நாம எல்லாரும் பாரிஸ் ஒப்பந்தம் மாதிரியான பருவநிலை இலக்குகளை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். அதை அடையணும்னா நம்ம காற்றாலை, எலக்ட்ரிக் கார்னு லோ கார்பன் டெக்னாலஜிக்கு மாறணும். ஆனா இங்கதான் ஒரு சின்ன சிக்கல் வருது. இந்த மாற்றத்துக்கு குறிப்பிட்ட சில கனிமங்கள் மிக அதிக அளவுல தேவைப்படுது.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பல வருஷமா நம்ம பொருளாதாரம் பெட்ரோல், டீசல், நிலக்கரின்னு புதைப்படிவ எரிபொருட்களை நம்பி இருந்துச்சு. இப்போ நாம அதிலிருந்து வெளியே வர முயற்சி செய்யும் போது தெரியாமலேயே இன்னொரு சார்பு நிலையை உருவாக்கிக்கிறோம். இப்போ நாம பூமிக்கடியிலிருந்து தோண்டி எடுக்கப்படுற ரொம்ப முக்கியமான சில கனிமங்களை நம்பி இருக்க போறோம். சொல்லப்போனா இது ஒரு சார்பு நிலையிலிருந்து இன்னொரு சார்பு நிலைக்கு மாறுற மாதிரி தான் இருக்கு.
சரி, இந்த கனிமச் சார்பு நிலையோட மையத்துல என்ன இருக்கு? நிறைய முக்கியமான பொருட்கள் இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் இந்த பசுமை ஆற்றல் புரட்சியோட உண்மையான சீக்ரெட் சாஸ்னு சொல்லலாம். அதுதான் சூப்பர் காந்தங்கள். அத பத்தி தான் இப்போ பார்க்க போறோம்.
இந்த அரிதான பூமி நிரந்தர காந்தங்கள் தான் அந்த சூப்பர் காந்தங்கள். இதுல என்ன ஸ்பெஷல்னா, பார்க்க சின்னதா இருந்தாலும் இதோட சக்தி நம்ப முடியாத அளவுக்கு அதிகம். ஒரு எலக்ட்ரிக் காரோட மோட்டாரையோ இல்ல ஒரு பெரிய காற்றாலையோட டர்பைனையோ வேகமா சுழற்ற தேவையான சக்தியை இதுதான் உருவாக்குது. சுருக்கமா சொல்லணும்னா மெக்கானிக்கல் எனர்ஜியை எலக்ட்ரிக்கல் எனர்ஜியா மாத்துறதுல இவங்க தான் சாம்பியன்ஸ்.
இந்த காந்தங்களோட மேஜிக் நாலே நாலு குறிப்பிட்ட தனிமங்கள்ல இருந்து வருது. நியோடைமியம், பிரசியோடைமியம், டிஸ்ப்ரோசியம், அப்புறம் டர்பியம். பேரெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், ஆனா விஷயம் சிம்பிள் தான். இந்த தனிமங்களோட சரியான கலவை தான் இந்த காந்தங்களுக்கு அதோட பயங்கரமான காந்த சக்தியை கொடுக்குது. இது இல்லாம நம்ம பசுமை தொழில்நுட்பம் இவ்வளவு திறமையா வேலை செய்யாது. நாம கிரீன் எனர்ஜின்னு பேசும்போது நம்ம மனசுக்கு வர்றது எலக்ட்ரிக் கார்களும் காற்றாலைகளும் தான் இல்லையா? அது ஒரு முக்கியமான காரணம் தான். ஆனா இங்க தான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. இந்த காந்தங்கள் ஏற்கனவே நம்மள சுத்தி எல்லா இடத்துலயும் இருக்கு. உங்க ஹெட்போன்ல, ஸ்மார்ட் போன்ல, கம்ப்யூட்டர்ல, ஏன் ஃபேக்டரியில இருக்கிற பெரிய மோட்டார்கள் வரைக்கும் எல்லாத்தையும் பின்னால இருந்து இயக்குறது இதுதான்.
சரி, இந்த காந்தங்கள் இவ்ளோ முக்கியம், எல்லா இடத்துலயும் இருக்குன்னா அடுத்த கேள்வி என்ன? இந்த மேஜிக் பொருட்கள் எல்லாம் எங்க இருந்து வருது?
இங்க தான் கதை ஒரு ஜியோபொலிட்டிக்கல் திருப்பத்தை எடுக்குது.
ஒரு காந்தத்தை உருவாக்குறது அவ்வளோ சுலபம் இல்ல. இது ஒரு மூணு படி செயல்முறை. முதல்ல சுரங்கங்கள்ல இருந்து மூலப்பொருட்களை தோண்டி எடுக்கணும். ரெண்டாவதா அந்த மூலப்பொருட்களை பிரிச்சு சுத்திகரிச்சு பயன்படுத்தக்கூடிய தனிமங்களை மாத்தணும். கடைசியா அந்த தனிமங்களை வச்சுதான் இந்த ஹைடெக் காந்தங்களையே தயாரிக்கிறாங்க.
முதல் ஸ்டெப் பாருங்க, சுரங்கம். உலக அளவுல தோண்டி எடுக்கப்படுற அரிதான பூமி தனிமங்கள்ல அறுபது பர்சன்ட் சீனாவிலிருந்து தான் வருது. அதாவது உலகத்துல பாதிக்கும் மேல. இதுவே ஒரு பெரிய நம்பர் தான். ஆனா இது வெறும் ஆரம்பம்தான்.
இப்போ ரெண்டாவது ஸ்டெப்புக்கு வருவோம், பதப்படுத்துதல். இங்கதான் சீனாவின் ஆதிக்கம் இன்னும் பயங்கரமா இருக்கு. உலகத்துல தொண்ணூறு சதவீதம் அரிதான பூமி தனிமங்கள் சீனாவுல தான் சுத்திகரிக்கப்படுது. அப்படின்னா மத்த நாடுகள் மூலப்பொருட்களை தோண்டி எடுத்தாலும் அதை காந்தமா மாத்துறதுக்கு முன்னாடி சுத்திகரிக்கிறதுக்காக சீனாவுக்கு தான் அனுப்பியாகணும்.
கடைசியா மூணாவது ஸ்டெப், உண்மையான காந்தங்களை உருவாக்குறது. இங்க பாருங்க, தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் உலகத்துல தயாராகிற பத்து சூப்பர் காந்தங்கள்ல ஒன்பதுக்கும் மேல சீனால தான் தயாராகுது. இது வெறும் ஆதிக்கம் இல்ல, இது ஒரு முழுமையான ஏகபோகம். பசுமையாற்றலுக்கான உலக மாற்றத்தோட சாவி கிட்டத்தட்ட ஒரே ஒரு நாட்டோட கையில இருக்கு.
ஒரே ஒரு நாட்டோட கையில இவ்ளோ சக்தி இருக்கும்போது இயல்பாவே ஒரு கேள்வி வரும். உலக அரசியல்ல ஏதாவது பதற்றம் ஏற்பட்டா என்ன ஆகும்? இதுதான் இந்த ஆய்வோட மையப்புள்ளி. இந்த காந்த சப்ளை செயினுக்கும் உலக அதிகார போட்டிக்கும் இருக்கிற ஆச்சரியமான தொடர்பு தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
இவ்ளோ பெரிய சந்தை ஒரே இடத்துல கூஞ்சிருக்கும்போது யார் வேணும்னாலும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி இதுதான். நாடுகளுக்குள்ள பதற்றம் அதிகமானா சப்ளை நின்னு போயிடுமா?
பொதுவா நாம என்ன நினைப்போம்? ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல பதற்றம் அதிகமானா வர்த்தகம் குறையும்னு தானே. ஆனா இங்க தான் ஒரு ட்விஸ்ட். இந்த ஆய்வு நாம எதிர்பார்க்கறதுக்கு நேர்மாறான ஒரு ஆச்சரியமான உண்மையை கண்டுபிடிச்சிருக்கு. புவிசார் அரசியல் பதற்றம் அதிகரிக்கும் போது சீனா காந்தங்களோட சப்ளையை குறைக்கிறதுக்கு பதிலா உண்மையில அதிகமாக ஏற்றுமதி செய்யுது.
இது வெறும் ஊகம் இல்ல. ஆய்வாளர்கள் இதை நேரடியாவே கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. புவிசார் அரசியல் அபாயம் அரிதான பூமி நிரந்தர காந்தங்களின் விநியோகத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க நேர்மறையான செல்வாக்கை செலுத்துகிறது. வேற மாதிரி சொல்லணும்னா, பதற்றம் அதிகமாக அதிகமாக காந்தங்களோட ஏற்றுமதியும் அதிகமாகுது. இது டேட்டாவால நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை.
இது ஒரு பெரிய முரண்பாடா தெரியுது இல்லையா? ஒரு நாடு ஏன் அரசியல் பதற்றம் இருக்கிற நேரத்துல ஒரு முக்கியமான பொருளை தன்னோட போட்டியாளர்களுக்கு அதிகமா விற்கணும்? இதுக்கு பின்னாடி என்ன மாதிரியான ஒரு வியூகம் இருக்க முடியும்?
ஆய்வாளர்கள் இன்னும் ஆழமா பார்த்தப்போ ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை கவனிச்சாங்க. இந்த விளைவு குறிப்பா அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவோட சீனாவுக்கு பற்றம் வரும்போதுதான் ரொம்ப வலுவா இருக்கு. சுரங்கத்துறையில சீனாவோட முக்கிய போட்டியாளர்களே இந்த ரெண்டு நாடுகள் தாங்கிறது ஒரு தற்செயலான விஷயம் இல்ல.
அப்போ இதுக்கு பின்னாடி இருக்கிற தியரி என்னவா இருக்கும்? இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவா இருக்கலாம். ஒருவேளை அமெரிக்காவோ இல்ல ஆஸ்திரேலியாவோ சொந்தமா காந்தம் தயாரிக்கிற ஃபேக்டரி ஆரம்பிக்கலாம் நினைச்சா சீனா என்ன பண்ணும்? சந்தைய மலிவான காந்தங்களால நிரப்பிடும். இது ஒரு பெரிய அணையிலிருந்து தண்ணியை திறந்து விடுற மாதிரி. புதுசா வர்ற சின்ன போட்டியாளர்களால அந்த வெள்ளத்துல நீந்த முடியாது. இதன் மூலமா சீனா தன்னோட ஏகபோகத்தை எப்பவும் தக்க வச்சுக்குது. இந்த ஜியோ பொலிட்டிக்கல் செஸ் கேம்ல மத்த நாடுகள் சும்மா வேடிக்கை பார்க்க போறதில்ல. சீனாவின் இந்த ஆதிக்கத்தை சமாளிக்க உலகம் இப்போ என்ன செஞ்சிட்டு இருக்கு? வாங்க, மாற்று வழிகளுக்கான இந்த உலகளாவிய போட்டியை பத்தி பார்ப்போம்.
சீனாவை மட்டுமே நம்பி இருக்கிறத குறைக்க உலகம் பல வழிகளை யோசிக்குது. ஒன்னு, ஃப்ரெண்ட் ஷோரிங், அதாவது நம்மளோட நட்பு நாடுகள் கூட மட்டும் வர்த்தகம் செஞ்சுக்கிறது. ரெண்டு, சீனாக்கு வெளியில புதிய சுரங்கங்களை திறக்கிறது. மூணாவதா ரீசைக்ளிங் மாதிரியான புதிய டெக்னாலஜில முதலீடு செய்யறது. ஏன் பாஸ்போ ஜிப்சம் மாதிரியான தொழிற்சாலை கழிவுகள்ல இருந்து கூட இந்த அரிய பொருட்களை பிரித்தெடுக்க முயற்சி பண்றாங்க. இது கிட்டத்தட்ட குப்பையிலிருந்து தங்கம் எடுக்கிற மாதிரி ஒரு விஷயம்.
சரி, கடைசியா நம்ம எல்லாரையும் சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடிப்போம். இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளியே இதுதான். நாம பெட்ரோல், டீசல் மேல இருந்த சார்பு நிலையிலிருந்து தப்பிச்சு இப்போ காந்தங்கள் மேல ஒரு புதிய சார்பு நிலைக்குள்ள மாட்டிக்கிறோமா? யோசிச்சு பாருங்க.